ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள் சில பேர் கமெண்ட்ஸில், அக்கா உங்களோட ஹேரை ஈரத்தோட தலை குளிச்சுட்டு துவட்டும் போது அதை வீடியோ போடுங்க, ஈரத்தோட அதை தட்டுற சவுண்டு, அப்புறம் ஈரத்தோட தலை குளிச்சுட்டு அந்த ஹேரை வந்துட்டு துண்டு வச்சு டவல் தட்டுற சவுண்டு எங்களுக்கு வேணும், அது மாதிரி போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஈரத்தோட வெட் ஹேராக போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு அவங்களுக்காக இந்த வீடியோ. நான் எப்போவும் வந்து ரொம்ப ஹார்டாக வந்து ஹேரை தட்ட மாட்டேன். இந்த மாதிரி தான் துண்டு வச்சு துவட்டுவேன் மெதுவாக. ஹேரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மெதுவாக சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். போட்டு ரஃப்பாக ரொம்ப ஹார்டாக பிக்கிறதோ, அவசர அவசரமாக சிக்கெடுக்கிறேன்னு பிக்கிறது, தட்டுறது, இந்த மாதிரிலாம் வச்சுக்கக்கூடாது. த தலைக்கு குளித்ததுக்கு அப்புறமா நான் ரெண்டு பக்கமாக ரெண்டு சைடு தலையை பிரிச்சுட்டு இதே போல் தான் மெதுவாக தலையை கை விட்டு கோதி மெதுவாக சிக்கெடுப்பேன். இதே மாதிரி தான் எடுப்பேன். அதுக்கப்புறமா தான் நான் சீப்பு வைப்பேன். ஸோ ரொம்பவே பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அப்போது ஹேர் கொட்டாமல் இருக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் Kamali Yuvaraju சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடி.